வெங்காயம் தக்காளி இல்லாமல் மிளகுத்தூள் போட்டு வெண்டைக்காய் எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாமா? ரொம்ப ஈஸியான முறையில் பொரிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இது ரசம் சாதம், தயிர் சாதம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்க, தினமும் இதையே செய்வோம். ஈஸியான முறையில் செஞ்சிடலாம். வெண்டைக்காய் இதை மாதிரி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி கட் பண்ணிவிடுங்க. ஓரம் கட் பண்ணிவிட்டு இதை மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணிச்சு. சின்னதாக பொடிசாக கட் பண்ணக்கூடாது, பெருசாக தான் கட் பண்ணணும். அப்போ தான் ஈஸியாக இருக்கும் செய்கிறதுக்கு. மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள், உப்பு, மிளகுத்தூள், கடுகு. கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருங்க. எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு சேர்த்துருங்க, மஞ்சாத்தூள் சேர்த்துருங்க, மிளகுத்தூள் சேர்த்துருங்க, மிளகாத்தூள் சேர்த்துருங்க, உப்பு சேர்த்துருங்க. வெண்டைக்காய் அரிஞ்சு வச்சு பாருங்கள், தண்ணி இல்லாமல் அதை எடுத்து இதில் சேர்த்துட்டு நல்லா இதை மாதிரி வதக்கிடுங்க. எண்ணெயிலேயே வெந்துடும். இப்போது ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க, நல்லா வதக்கிட்டு. இப்போ பாருங்கள், இதை மாதிரி எடுத்து கலரி விடுங்க. நல்லா கலரி விட்டுட்டு தட்டு போட்டு மூடிட்டு அப்படியே வெந்துடும். ஸ்லோவாக வச்சு விட்ருங்க. இந்த வெண்டைக்காய் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தயிரும் இதுவும் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெண்டைக்காய் ரொம்ப ஈஸியான முறையில் டக்குன்னு செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாம். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு எதுவுமே வேணாம். இதை மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். ரசம் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தயிரும் ரசமும் காலைல எழுந்தோடனே இந்த வெண்டைக்காய் செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாம். அவ்வளோதான், வெண்டைக்காய் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வதக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதுக்கு தட்டு போட்டு மூடிட்டிங்களா, அது பாருங்கள், அவ்வளோதான், நல்லா வெண்டைக்காய் வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வெண்டைக்காய் ரெடி ஆகிடுச்சி. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப ஈஸியான முறையில் வெங்காயம் தக்காளி இல்லாமல் செஞ்சிடலாம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.